வணக்கம் வீவர்ஸ், நான் தான் Ungal Viyapari. நம்ம டெய்லியும் ஒரு ஒரு ஃப்ரூட்ஸ் பத்தி பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம பார்க்க வேண்டிய ஃப்ரூட்ஸ் கிரேன். தர்பூசணி வகையில கிரேனும் ஒண்ணு. இங்க அதை பத்தி தான் நீங்க பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம்.
பொதுவாக தர்பூசணினா யாருக்கு தான் பிடிக்காது? தர்பூசணினா எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். சின்னவங்கள இருந்து பெரியவங்க வரைக்கும். அதுவும் சம்மர் சீசன் வந்துட்டாலும் தர்பூசணினா எல்லாரும் விரும்பி சாப்பிட்றது ஒன்று. தர்பூசணி நமக்கு ரெண்டு வகையான தர்பூசணி தான் இப்போ கோயம்பேடு மார்க்கெட்டுக்கு வந்துட்டு இருக்கு. ஒன்று நம்ம வரி தர்பூசணி, இன்னொன்று கிரேன். கிரேனுனாலே அது தர்பூசணி வகையை சேர்ந்தது தான். இன்னைக்கு நமக்கு கிரேன் காலையில ஆர்டர் வந்திருந்து நான் ஃபோன்லேயே சொல்லியிருந்திருப்பேன் போட்டு வைங்கன்னு. ஆனால் நம்ம நேரில் போய் பார்க்கணும். ஏன்னா இது வியாபாரம், அவங்க பழைய கிரேன் எடுத்து போட்டுருவாங்க. அதனால நம்ம நேரில் செக் பண்ணி போடலான்ட்டு வண்டிக்கே போயிட்டேன். வண்டியில தெளிவான கிரேன் தான் ஆந்திராவில் வந்திருந்தது. பொதுவாக கிரேன் வந்து ஆந்திரால தான் வரும். நான் இம்ரான் பாய் கடைக்கு கால் பண்ணியிருந்தேன், எப்படி பாய் வந்திருக்கு, தெளிவாக தான்ப்பா வந்திருக்கு வந்து பாருன்னாரு. நான் பார்க்க போயிருந்தேன், நல்லா தெளிவாக தான் இருந்துச்சு கிரேனு. பொதுவாக கிரேன் இப்படி தான் அண்ணா கூடையில போட்டு தான் அள்ளி அள்ளி கொண்டு போய் கொட்டுவாங்க. கொட்டுவாங்கன்னு சொல்லக்கூடாது, அடுக்குவாங்க கிரேனு. பொதுவாகவே என் ஆர்டர் நான் ஏற்கனவே சொன்னது போல தான் தெளிவான இடத்த தான் கொடுப்பேன், தெளிவாக தான் பார்ப்பேன். அதுக்காக நான் கண்டிப்பாக உழைப்பேன், ரிஸ்க் எடுப்பேன். ஏன்னா கஸ்டமர் நம்ம மேலே எந்த குறையும் சொல்லக்கூடாதுங்கிறது நான் முக்கியமாக அதை நான் கண்டிப்பாக நான் பார்க்கறது என் விஷயம். ஏன்னா பொதுவாக தெளிவாக எப்படி பண்ணுறாங்க போகிறாங்கன்னு பார்க்க வந்தேன். என் பொருள் தெளிவாக தான் எடுத்துகிட்டு இருக்காங்க, அடிக்கிட்டு இருக்காங்க, ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. தர்பூசணினாலே உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இதயத்திலிருந்து சிறுநீரகம், பொதுவாக மாரடைப்பு பிரச்சனை கூட வராத அளவுக்கு தர்பூசணி பார்க்குது. சிறுநீரகத்தினால சீரமைக்கிறதுல தர்பூசணியோட பங்கு அதிகம். கோடை காலம் வந்துட்டு நம்ம நீரிழப்பு பிரச்சனை தவிர்த்து கண்டிப்பாக தர்பூசணி நம்ம எடுத்துக்கிறோம். அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான் இதுவும். பாருங்க, இப்படிதான் தர்பூசணியை அடுக்கி வச்சிருப்பாங்க. அது வியாபாரத்துக்கு ரெடி ஆகிட்டு இருக்கும். எவ்வளோ அழகா அடுக்கி வைக்கிறாங்க, கொஞ்சம் கூட சரியாது அந்த அளவுக்கு அட்டி போடுவாங்க. இவரு அட்டி போடுறதுன்னு சொல்லுவாங்க. எவ்வளவு தெளிவா அட்டி போட்டு வச்சிருக்காங்க பாருங்க. வா, என்னாலே நம்ப முடியல, பிரமிக்கிற அளவுக்கு அட்டி போட்டு வச்சிருக்காங்க. நான் பயந்துட்டு தான் இருந்தேன், ஒண்ணு எடுத்துட்டா எல்லாம் சரிஞ்சிச்சுன்னா உடஞ்சிருங்கிற பயம் எனக்கு இருந்துச்சு. ஆனா அவங்க அவ்வளவு அசால்ட்டா எடுத்து ஒண்ணு ஒண்ணுமா இப்ப அடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. விற்பனைக்கு இப்படிதான் ஒண்ணு ஒண்ணா எடுத்து எடை வைக்கிறது, மூட்டையில போட்டு கட்டி எடை வைப்பாங்க. நான் ப நான் கேட்டப்ப நான் எடுக்கலாமா, ஆனா வேணாம் எடுக்காதீங்க, கீழே வந்து உடஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவங்க இருந்ததுனால அவங்க தெளிவா எடுக்கிறாங்க போறாங்க. அவங்களும் அது பழகி போச்சு. ஓ, எவ்வளோ தெளிவா இருக்கு பாருங்க தர்பூசணி, எவ்வளோ அழகா அடுக்கி வச்சிருக்காங்க பாருங்க. இதே மாதிரி நான் எங்கேயுமே பார்த்ததுல கொல்லையிலலாம் கண்ணாமண்ணான்னு கிடக்கும். நம்ம ஊர் சைட்லலாம் ரோட்ல போட்டு அப்படியே ஒரு மாதிரியா வித்துட்டு இருப்பாங்க. ஆனா இங்க தெளிவா அடுக்கி அது ஃப்ரெஷ்ஷான பொருளா காட்டி விற்கிறாங்க. அது தகுந்த மாதிரி லைட்டிங்ல அது நல்லா பொலிவா தெரியுது தர்பூசணி. வா, நான் எதிர்பார்க்கல இவ்வளவு தெளிவா இருக்குன்னு. நமக்கான ஆர்டர் ரெடி பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. இது வியாபாரம், அவங்கவுங்க அவங்க பொருளை விற்க தான் பார்ப்பாங்க. பழைய தர்பூசணி கிரேனை உள்ள வச்சு நம்மளை ஏமாத்திடுவாங்க. நம்ம அப்போ செக் பண்றது நல்லது. ஓகே வீவர்ஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அந்த பக்கத்துல இருக்க பெல் பட்டனை தட்டி விட்டுருங்க.